இது எதுக்குன்னா இந்த மக்களோட நேட்டிவிட்டி, இதில் வந்து நேட்டிவாக இருக்கவங்களுக்கு போய் சேர வேண்டிய சீட் அப்படின்னு சொல்லி அவங்க பிரிச்சிருக்காங்க. ரிசர்வேஷன் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாம் ஒவ்வொன்றுக்கு என்னென்ன, இப்போ நம்ம வந்து ஆட்டோனாமஸ் இன்ஸ்டியூட்டை சூஸ் பண்ணும்போது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து 25 லட்சம் வரைக்கும் போகும். இது வந்து கவர்மெண்ட் கோட்டாவில், ப்ரைவேட்டில் 4 லட்சம் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி இங்கே கவர்மெண்ட் காலேஜஸில் ஃபீஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் இருக்குது, நிறைய இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நேற்று சார் சொன்னார், கிட்டத்தட்ட 30க்கு மேலே ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து சிஎஸ்ஆர்லேயே கொடுக்குறாங்க. ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமலாம் வரலாம். நான்லாம் வந்து national talent search examination scholarship ஒன்று வாங்கினேன். என்னோடய ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 500 ரூபா தான் ஃபீஸு. டோட்டல் எம்பிபிஎஸ் 2500 ரூபா தான் ஃபீஸே முடிஞ்சது எனக்கு. அடுத்து அது இல்லாமல் வருஷம் 6000 ரூபா எனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த சேலத்தில் இருந்த சிஇஓ சார் வந்து அவர் எடுத்த ஒரு சின்ன முயற்சி, எல்லாத்துக்கும் போய் ஒரு இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் இருக்குன்னு சொன்னாங்க. அம்மா போய் கஷ்டப்பட்டு எல்லாம் புக் வாங்கிட்டு வந்தாங்க. அப்பா போய் அங்கே சேர்த்து விட்டார். பின்னாடியே போனேன், படிக்கிறது மட்டும் தான் பண்ணேன். பட் அதனோட பலன் வந்து நம்ம அனுபவித்தோம். இன்றைக்கி அதனோட நன்றி கடனாக தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை வந்து இது எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அவர் வந்து நினச்சிருந்தாருன்னா 5-10 மணிக்கு வந்துட்டு 5 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு போகலாம். 1 மணி வரைக்கும் உங்கள் கார்மேகம் சார் ஐஏஎஸ் சார் முன்னாடி இருந்தார் இல்லையா, அவர் தான். ஸோ அவர் வந்து பார்த்து எடுத்து மனக்கெட்டு இந்த பசங்களை வந்து இது பண்ணணும்னு சொல்லி எடுத்த ஸ்காலர்ஷிப் இது வந்து இன்றைக்கி நாம் வந்து பயனடைகிறோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே நேற்று சார்லாம் சொல்லும் போது இத்தனை ஸ்காலர்ஷிப் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே அவங்க வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நேற்று சாதாரண ஒரு சிந்தால் சோப், சாரி ஏதோ ஒரு சோப்பு ஒன்று சொன்னார். அந்த சோப்பு நிறுவனம் வந்து இத்தனை பேரை படிக்க வச்சிருக்கு. ஒரு நடிகர் வந்து இத்தனை பேர்த்த படிக்க வச்சிருக்கு. அகரம் ஃபவுண்டேஷன் வந்து இத்தனை பேர்த்த படிப்பை இலவசமாக. ஸோ இந்த ஸ்காலர்ஷிப்ஸ் இந்த இதெல்லாம் பற்றி அவங்க வந்து நேற்று அருமையாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற பணியில் வந்து அவங்க பேங்க் எம்ப்ளாயி இருந்தாலும் அதை கொண்டு போய் அவர் சேர்க்குறாரு, நல்லா அருமையாக சொன்னார். ஸோ அதெல்லாம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறத நான் வந்து, ஏன்னா மேடம் ஒரு சொன்னாங்க, டாக்டர்னாவே ஏன் இதுக்கு இவ்வளோ அழுத்தம் கொடுக்குறேன்னா டாக்டர்னாவே அதிகமாக செலவாகும், பணக்காரங்களுக்கு தான் கிடைக்கும், இல்லை ஹையர் கம்யூனிட்டியில் இருக்கவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. நம்ம படிக்கணும்னு நினச்சாவே இன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டி ஈக்குவலாக எல்லாத்துக்குமே இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லாருமே நல்லா கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் இந்த இடத்துல நான் அழுத்தமாக சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா போதும். மருத்துவ படிப்புக்கு அதிகமாக செலவாகுமா? செலவு தேவையா? பணக்காரங்களால் மட்டும்தான் படிக்க வைக்க முடியுமா? அப்படிலாம் இல்லை. ஆர்வமாக இருந்தாவே நம்ம படிக்கலாம். அதுக்கான வழிவகைகளை தேடணும். இந்த மாதிரி நிறைய ஃபோரம்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம அட்டன் பண்ணி நம்ம நாலேஜை வந்து கெயின் பண்ணணும், நாலேஜை பகிரணும். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இன்றைக்கி ஒருத்தருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சால் அது 1000 பேர்த்துக்கு தெரிஞ்ச சமம். இந்த அரங்கத்தில் ஒருத்தர் இருந்தால் ஒவ்வொருத்தரும் ஒரு 1000 பேர் கான்டாக்ட்ஸ் இருக்காங்க. அவர் கேட்டால் அவர் 25,000 பேர் கான்டாக்ட் சொல்கிறார், இவரு 30,000 கான்டாக்ட்ஸ், எனக்கு 1 lakh ஃபாலோவர்ஸ்ன்றாங்க. ஸோ ஒரு விஷயம் ஒருத்தருக்கு தெரிஞ்சால் அத்தனை பேர்த்துக்கு போய் சேருது. ஸோ இன்றைக்கி நான் மெயினாக சொல்ல வேண்டியது, மருத்துவ படிப்புக்கு படிக்கணும்னு நினச்சிங்கன்னா பொருளாதாரம் ஒரு தடை இல்லை. அது மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம பண்ண வேண்டியது கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அவ்வளோதான் படிக்க வேண்டியது.
ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுகளையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரவேற்பு இருக்குது. 10-15க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்திய மாணவர்களை வந்து படிப்புக்காக அவங்க வந்து கூப்பிட்றாங்க. அவங்க வந்து சப்சிடைஸ்டு காஸ்ட், நம்ம ப்ரைவேட் சில டீம்டு யூனிவர்சிட்டி இங்கே இருக்கிறது 20-25 லட்சம் செலவு பண்ணாலும் அதே தரத்தை வந்து பார்த்திங்கன்னா வெறும் 2.5 லட்சம் 3 லட்சத்தில் வந்து அதுக்கும் சில ஸ்காலர்ஷிப்ஸ் தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்க டாப் 10 கண்ட்ரிஸ் நமக்கு வந்து இந்திய மாணவர்களை வரவேற்கிற நல்ல மரியாதை கொடுத்து அங்கே வந்து நல்ல கௌரவமாகவும் எந்த ஒரு ஹராஸ்மெண்ட்ஸோ எதுவும் இல்லாமல் நடத்துகிற சில 10 கண்ட்ரிஸை நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். So overview of countries offering MBBS equivalence அது பார்க்கணும். ஸோ ரஷ்யா வந்து பார்த்திங்கன்னா டாப் மோஸ்டில் இருக்காங்க, அப்போதுலேருந்தே இருக்காங்க. ஸோ அதில் வந்து எம்டி டிகிரி அப்படின்னு சொல்லி எம்பிபிஎஸ் டிகிரி, அங்கே எம்டி டிகிரின்னு சொல்கிறாங்க. 6 வருஷம் படிப்பது. மீடியம் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் அவங்க நடத்துகிறாங்க. டியூஷன் ஃபீ வந்து 2.5 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும். இதெல்லாம் தோராயமாக ஒவ்வொரு யூனிவர்சிட்டி ஒரு இன்ஸ்டியூட்டுக்குள்ளே மாறும். அப்புறம் அதை எப்படி அப்ளை பண்ணணுன்னா இந்த நான் மேற் சொன்ன எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் நீட் அவசியம். மெயினாக வந்து மாணவர்கள் வந்து கடந்த 3 ஆண்டாக இந்த மாதிரி இதில் நான் இருக்கும்போது மாணவர்கள் கேட்குறது வந்து, சார் நீட் இல்லாமல் எங்களுக்கு நீட் வேணாம் சார், நீட் இல்லாமல் என்னென்னலாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதோட எது எதுக்கு நீட் வேணுங்கிறத நான் சொல்லிடுறேன். நீட்டு நான் வந்து இப்போ என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். பட்டு அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள் எல்லாமே இருக்கிறாங்க. அவங்கவுங்க அவங்களோட பிரச்சனைகள் அவங்களோட உரிமைகள்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி எனக்கு அவ்வளோவா விழிப்புணர்வு இல்லை. பட் என்னோட சொந்த அனுபவத்தை நான் வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நான் 12th முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு 10-15 எக்ஸாம் எழுதணும். நானே ஒரு 6 எக்ஸாம் எழுதினேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தனியாக ஒரு எக்ஸாம் எழுதணும், ஆல் இண்டியாவுக்கு ஒரு தனி எக்ஸாம் எழுதணும், எய்ம்ஸுக்கு தனியாக எழுதணும், ஜிப்மர்க்கு தனியாக எழுதணும், ஏஎஃப்எம்சிக்கு ஒரு தனியாக எக்ஸாம் எழுதணும், இது கர்நாடகாவுக்கு வந்து கோமட்கே அதுக்கு தனியாக எக்ஸாம் எழுதணும், மணிப்பால் எக்ஸாம் எழுதினேன், சிஎம்சி எக்ஸாம், இத்தனை எக்ஸாம் நான் எழுதினேன். ஆனால் இன்றைக்கி இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு எக்ஸாம் தான். ஒரு எக்ஸாமை முடிச்சு எங்கள் அப்பா பெட்டி பெட்டியாக தூக்கிட்டு போயிட்டே இருப்பார், அப்ளிகேஷனாக போட்டுக்கிட்டே இருப்பார், செலவாயிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் போய் ரூம் அரேஞ்ச் பண்ணணும், அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு போகணும், டைமுக்கு எக்ஸாம் சென்டர் போகணும், முடிகிற வரைக்கும் உட்காந்து சாமி வேண்டிக்கிட்டே இருப்பார். ஆனால் எப்படி அப்ளிகேஷன் போடணும்னு கூட எனக்கு தெரியாது. இன்றைக்கி கூட எங்கள் அப்பா கிட்ட தான் சொன்னேன், இது உங்களுக்கு தான்ப்பா சமர்ப்பணம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அப்படி தான் நீ உருவாக்கியிருக்காரு. ஒவ்வொரு எக்ஸாமும் வெளியில் போகாமல் அப்படியே உட்காந்து வேண்டிக்கிட்டே இருப்பார். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். இன்றைக்கி வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் சென்டர் போய் போவார், வேலை டைம் கிடைக்காது, ஆஃபீஸர்கிட்ட பர்மிஷன் கேட்டு போய் வாங்கிட்டு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக எழுதணும், இந்தந்த சர்டிஃபிகேட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் அலையணும், டாக்குமெண்ட்ஸை சேகரிக்கிறதுக்கே வழிகாட்டுதல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌசர்ஸ்லாம் எல்லா லாங்குவேஜ்லையும் அழகாக போட்டிருக்காங்க. காஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தனித்தனியாக எக்ஸாம் எழுதுறதுக்கும் சேர்த்து பார்க்கும்போது இது சீப்பாக தான் இருக்குது. ஒரே எக்ஸாமு ஒரே செலவு. மாணவர்களும் ஒவ்வொரு எக்ஸாமும் நான் ஒவ்வொரு மாதிரியான ப்ரிப்பரேஷனில் ஈடுபட வேண்டியதாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அது எப்படி சார் சிலபஸ் ஒன்று தானே அப்படின்னா கிரிக்கெட் ஒன்று தான், டெஸ்ட் கிரிக்கெட் ஒரு மாதிரி ஆட வேண்டியதாக இருக்குது, T20 ஒரு மாதிரி ஆடுற மாதிரி இருக்குது, ஒன் டே ஒரு மாதிரி ஆடும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்கு ஒவ்வொரு மாதிரி ப்ரிப்பரேஷன் போது அதுவே எனக்கு ஒரு அழுத்தமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஒரே எக்ஸாம் அப்படிங்கும் போது, ஆனால் இதில் சில முறைகேடுகள்லாம் அவங்க சொல்கிறாங்க, சில மாநிலங்களுக்கு வந்து முன்னுரிமை இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த முறைகேடுகள் கண்டிப்பாக வந்து தவிர்க்கப்பட வேண்டும். பட் அந்த ஒரு எக்ஸாமுங்கிறது எனக்கு என்னமோ வரவேற்பாக தான் தோணுது. அதே மாதிரி கல்வி முறையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே தரத்தில் இருக்கணும். ஸ்டேட் போர்டு தனியாகவும் சென்ட்ரல் போர்டு தனியாகவும் இந்த கல்வி முறையில் இருக்கிற வேறுபாடுகளை ஒன்று பண்ணணும் சார். அவங்கள வந்து நீட்டுக்கு குவாலிட்டியாக ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த டைமுக்கு கொஞ்சம் எடுத்துக்கணும். எடுத்துட்டதுக்கப்புறம் நீட்டுக்கு கொண்டு வந்துருக்கலாமா அதெல்லாம் எனக்கு என்னென்னு தெரியல. பட் ஆனால் இந்த முறைகேடுகளை வந்து சரி பண்ணணும். பட் ஒரு எக்ஸாமுங்கிறது வந்து எனக்கு என்னமோ நல்ல விஷயமா தான் தோணுது. ஸோ நீங்கள் படிக்கிறத வந்து நீட்டுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படிங்க. அதெல்லாம் நம்ம பொறுப்புள்ள தலைவர்கள் வந்து அவங்க கையில் வேணுமா வேணாமா இந்த போராட்டத்தில் ஈடுபடுறதெல்லாம் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடலாம், அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ நம்ம படிச்சுக்கிட்டு பண்ணணும். ஸோ நீட் எது எதுக்கெல்லாம் தேவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா MBBS சீட்டுக்கு நீட்டு தேவை. அதான் சொன்ன ஆயுர்வேதா, சித்தா, யுனானி இதுக்கு எல்லாத்துக்குமே நீட்டு தேவை. BDS கோர்ஸ்க்கு நீட்டுக்கு தேவை. வெளிநாட்டு போய் படிக்கிற எல்லா MBBS equivalence கோர்சஸ்க்கும் நீட்டு தேவை. அடுத்தது இது இல்லாமல் நான் வந்து வெட்டினரி பற்றி பேசலை, வெட்டினரி சயின்சஸ்க்கும் நீட்டு தேவை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே நீட்டின் அடிப்படையில், நீட்டில் இருக்கிற அடிப்படையில். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் போய் சேரலான்ட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு நீட்டில் குவாலிஃபை ஆகணும் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டி கட் ஆஃப் ஒன்று இருக்குது. ஸோ ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸில் எல்லோரும் பணம் இருந்தால் மட்டும் போய் இப்போ சேர முடியாது. ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸில் சில கட்டுப்பாடு, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் மெரிட் பேஸ்டாக இருக்கவங்களுக்கு சில கோட்டாவை ஒதுக்கீடு பண்ணி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸையும் அவங்க வந்து அவங்களுக்கும் லாபகரமாக இருக்கிற மாதிரி இவங்களுக்கும் லாபகரமாக இருக்கிற மாதிரி நிறையான பேர் இந்த சீட்டு வேஸ்ட் ஆகாத மாதிரி பெரும் முயற்சிகள் வந்து அரசாங்கம் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி ஃப்ரூட்ஃபுல்லாக முன்னாடி கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து எவ்வளோ ப்ரிவில்ஜாக அந்த சலுகைகள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் மாணவர்கள் எல்லாமே நீட்டை வந்து ஒரு மலையாட்டம் பெருசாக கடக்கிறதுக்கு ஒரு மனதளவு சொல்லுவாங்க, பாம்பு கடித்து செத்தவனோட பாம்பு பார்த்து பயந்து செத்தவன் தான் அதிகம்னுவாங்க. அந்த மாதிரி நீட்டை பார்த்து பயந்து வேண்டாம்னு நீங்கள் ஒதுக்காதீங்க. அது ஒரு அனுபவமாக போய் எழுதிட்டு வாங்க. கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறம் அந்த அனுபவத்தை வந்து அடுத்த சந்ததிக்காக நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க. உங்கள் ஜூனியர்ஸ்க்கு போய் கிளாஸ், இப்போ சார்கிட்ட பேசும்போது ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கற்றுக்கிட்டேன், ஒரு புது ஒரு ஐடியா எனக்கு வந்துச்சு. அவர் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கும்போது பகிர்ந்துக்கிட்டார், மற்ற மாணவர்கள் வந்து பொழுதுபோக்கு சமயத்தில் பண்ணுற விஷயத்த அந்த டைமை மிச்சம் பண்ணி எப்படி அவரை வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணார், தானும் வளர்ந்தார், பிறரையும் வளர வச்சார். இது படிப்பு, இந்த அறிவு மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு பகிர பகிர நமக்கு வந்து அதிகமாகிட்டே போகும். எப்படி ஒரு தீ வந்து பகிர்ந்தால் இன்னொரு தீயாக தான் மாறும், ரெண்டு தீயாக தான் மாறுமே ஒழிய, அதே மாதிரி படிப்புக்கும் அந்த திறமை இருக்குது. நான் எனக்கு படித்ததை இன்னொருத்தங்களுக்கு சொல்லித் தரும்போது இன்னமும் அது எனக்கு நிறைய விதத்தில் பலன் தருது, அவங்களுக்கும் பலன் கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த நீட்டை பற்றின பயத்தை வந்து விடுங்க. அலுமினிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டில் கிராக் பண்ண எல்லாருமே போய் அதை எப்படி அப்ரோச் பண்ணுங்க, இந்த அப்ரோச்சை மட்டும்தான் நம்ம வந்து கொஞ்சம் சரி பண்ணுமே ஒழிய வேறு எது பெரிய சிலபஸ் சேஞ்சில் எனக்கு எதுவும் தேவையில்லைன்னு தோணுச்சு. ஸோ இதெல்லாம் நான் வேகமாக ஓட்டி விட்டுறேன். ஸோ என்னென்ன இது மட்டும் பார்த்துங்க, ரஷ்யா, யுக்ரைன், ஜார்ஜியா, இது எல்லாத்துக்குமே இதுதான் அடிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா நீட் மார்க் அடிப்படையில் வந்து டேரெக்டாக நீங்கள் யூனிவர்சிட்டிக்கும் போகலாம், இல்லை இங்கே ஏஜென்சிஸ்லாம் இருப்பாங்க, அந்த ஏஜென்சிஸ் மூலமாகவும் போகலாம். கரெக்டான ஏஜென்சியாக இருக்கணும். ஸோ நேராக நீங்கள் வெப்சைட்லேயே, அந்த காலேஜோட வெப்சைட்லேயே நீங்கள் போகலாம். ஸோ போயிட்டு உங்களோட மார்க்ஸ் அப்லோட் பண்ணுறீங்க, நீட் மார்க்கு, 12th mark, அப்புறம் உங்களோட மருத்துவ சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். அது வந்து நிறைய பேர் தப்பாக கொடுக்குறத நான் பார்த்துட்ருக்கேன், அதை வருத்தமும் படுறேன். ஏன்னா நீங்கள் இங்கே இருக்க சூழல் வேறு, அங்கே இருக்க சூழல் வேறு. அங்கே போகும்போது புதுவிதமான கிருமிகளுக்கு நீங்கள் எக்ஸ்போஸ் ஆவீங்க. அங்கே போகும்போது புதுவிதமான கிளைமேட் கண்டிஷன், மைனஸ் டிகிரிலாம் நம்ம எங்கே போயிருக்கோம், இப்போ என்னால் 30-40 டிகிரியில் என்னால் தாக்கு பிடிக்க முடியாது. ரஷ்யாவில் மைனஸ் டிகிரியில் போய், ஸோ அதுக்கு மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அவன் கேட்குறான். அதை உண்மையாக இருந்து போனதான். அதை வந்து ஏமாற்றிட்டு அங்கே போய் கொடுத்துட்டு 6 மாதம் 7 மாதம் எனக்கு சாப்பாடு பிடிக்கல, செட் ஆகலை, ஹாஸ்டல் செட் ஆகலை, எனக்கு வந்து டெம்பரேச்சர் செட் ஆகலை, என்னால் இங்கே படிக்க முடியல, எனக்கு மென்டலான மாதிரி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் காசை வேஸ்ட் பண்ணிட்டு திருப்பி வராங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது மெடிக்கல், இது இருக்கிற 4 விஷயம் ரெக்குயர்மெண்ட்ஸும் நீங்கள் கரெக்டாக அது இல்லைனாலும் இன்னொரு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு தகுந்த சூழலை நீங்கள் பார்க்கலாம். அதை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்கிறத அடுத்து சொல்கிறேன். ஸோ பிலிப்பைன்ஸு, சைனா, கஜகஸ்தான், இதெல்லாம் வேணும்னாலும் நீங்கள் தனியாக ஸ்டாலில் இருப்ப வந்து கேட்டுக்கலாம். கிர்கிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள், ஸோ மற்ற countries Armenia, Uzbekistan, Caribbean islands, Poland, Hungary, இவங்க எல்லாமே இந்திய மாணவர்களை வரவேற்கிறாங்க. யூஎஸும் நல்லா இருந்தது. இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், அது சொல்கிற மாதிரி துணைவேந்தர் சொன்னார்.